எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசி பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தரப்போகின்ற, அதாவது குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்கள் மூலமாக கிடைக்க போகின்ற ஒரு மாற்றங்கள் என்னென்ன, இதனால் கிடைக்க போகின்ற தாக்கங்கள் என்னென்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்மராசி, சிம்மராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சிம்மராசி காலபுருஷனுக்கு 5வது ராசியா வருதுங்க. இதுல பூர நட்சத்திரம் 2வது நட்சத்திரமா வருங்க. சரிங்களா? பூரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அதாவது சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய காலகட்டத்துல பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குங்க. பிளஸ் ராசிக்குள்ள ஜென்ம கேது அப்படின்ற அமைப்புல கேது பகவான் ராசிக்குள்ள இருக்கார். இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு நல்லா இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? வயதிற்கேற்ற மாதிரியான ஒரு மனக்குழப்பங்கள், மன அழுத்தங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. சரிங்களா? ஆனா குரு ராகுவோட நிலை வந்து ரொம்ப நல்லா இருக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது எது எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கின்ற ஒரு தன்மையை குரு பகவான் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பூர்வ புண்ணியாதிபதி 5ஆம் அதிபதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து 5ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறது சிறப்பு தான். தன் வீட்டை பார்க்கின்ற கிரகம் அந்த வீட்டை வலுப்படுத்தும். அந்த வகையில அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். சிம்மம் பூரத்துல பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வு, பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் வேலை ரீதியாக இதனால் வரைக்கும் ஏதாச்சும் ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்காம இருக்குன்னா அது கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அதே போல 5ஆம் இடம் வலுப்பெறதுனால திருமணமான பெண்களுக்கு அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இன்னும் கிடைக்கல, இன்னும் தாமதமாயிட்டு அல்லது ட்ரீட்மெண்ட் ஏதாவது நீங்க எடுக்க போறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த நேரம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சாதகமா இருக்கு. ஒத்துழைப்பை கண்டிப்பா கொடுக்கும். அந்த சிகிச்சைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட, பூர்வீகத்துல இருந்த அந்த குழப்பங்கள், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக சரியாகும். அதே போல தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல இருந்த அந்த பிரச்சனைகளும் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த காலகட்டங்கள் அதிர்ஷ்டம் சம்பந்த விஷயங்கள் ஓரளவுக்கு கை கொடுக்குங்க. ஆனா என்ன ஒண்ணு, ராசிக்குள்ள கேது இருக்கிறதுனால என்னதான் குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வாரி கொடுத்தாலும் அதை பிடிச்சுக்கிற ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்கானா இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா அஷ்டமத்துல சனி, 8ஆம் இடத்துல சனி, ராசிக்குள்ள ஜென்ம கேது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்க. எல்லா விஷயங்களும் கிட்டக்க வந்து கை நழுவி போகும், அல்லது வந்து தவற விட்டுருவீங்க. அதுக்கு காரணம் கேது தான். அப்ப நீங்க என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்துல பொறுத்த வரைக்கும், பெரும்பாலும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், ஆனா அதை பிடிச்சுக்கணும் நீங்க, அதுதான் விஷயம். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமா உடல் உழைப்பை நீங்க போடணும், அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதாவது இது நாள் வரைக்கும் நீங்க உழைச்சது வேற, இதுக்கப்புறம் உழைக்க போறது அப்படின்றது வேற. இது நாள் வரைக்கும் நீங்க வந்து ஒரு 70% உங்க உழைப்பை போட்டிருப்பீங்க, மீதி 30% அதிர்ஷ்டத்தின் மூலமாக உயர்ந்திருப்பீங்க. ஆனா இப்ப நீங்க 90% உங்களோட உழைப்பை போடணும், சரிங்களா? 10% மட்டும் தான் அதிர்ஷ்டத்தை நம்பணும். அப்படி நம்பினா மட்டும்தான் உங்களால வாழ்க்கையில முன்னேற முடியும். ஏன்னா அஷ்டம சனி நடக்கும்போது, ஜென்ம கேது நடக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம அதிர்ஷ்டத்தை பெரும்பாலும் நம்பாம உடல் உழைப்பை நம்பணும், இறங்கி வேலை செய்யணும். அந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்துக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, இறங்கி உழைக்கிறீங்க, ஓடுறீங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயம் எப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பா கை கூடும். ரெண்டாவது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் தற்போது நல்லபடியாக நடந்து முடியுங்க, சரிங்களா? திருமணத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாமான்னா தாராளமாக மேற்கொள்ளலாம், சரிங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குரு பார்வை 7ஆம் இடத்துல விழுந்துகிட்டு இருக்கிற வரைக்கும் நீங்க திருமணம் சார்ந்த முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த வழியில இருந்து வந்த இயக்கங்களோட பிள்ளைகள் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் சார்ந்த விஷயங்கள் சரியாகும். வேற்று மொழி வேற்று மதம் சார்ந்த நபர்களால் கண்டிப்பாக ஆதாயங்கள் உண்டுங்க. 7ல ராகு இருக்கிறனால புதிதாக அறிமுகமாகிற நபர்களாலையும் சில ஆதாயங்கள், அவங்களால ஒரு சில பொருள் வரவை வந்து கண்டிப்பாக இது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம 11ஆம் இடம் குரு 11ல இருந்து ராசிக்கு 3ஆம் இடம், ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே போல இந்த காலகட்டங்கள் தொழில் செய்யறவங்களுக்கு செய்கின்ற தொழில்ல கண்டிப்பாக லாபம், வருமானம் சார்ந்த விஷயங்கள் அடுத்த ஒரு ஓர் ஆண்டுகளுக்கு நல்ல சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சிம்மம் பூரத்துல பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் பெருசா இல்லை, ஓரளவுக்கு வருமானம் கண்டிப்பாக நல்லாவே வருங்க, சரிங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒண்ணு, எதை எடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம் சார்ந்த விஷயங்கள், ஒரு டிலே சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? ஒரு காரியத்துல நீங்க இறங்கினா அந்த காரியத்துல நிறைய தடைகள் கண்டிப்பாக வரும் ஆரம்ப காலகட்டங்கள்ல, சரிங்களா? அதை நினைச்சு பெருசா மனம் வருத்தப்படாம துவண்டு போகாம நீங்க அடுத்த கட்டத்துக்கு திரும்ப எடுத்து முயற்சி பண்ணா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு போட்டீங்கன்னா அது அப்படியே விட்டு போக வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நீங்க எடுத்து என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆகாது, சரிங்களா? மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணணும், அப்பதான் வந்து வாழ்க்கையில முன்னேற முடியும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
ரெண்டாவது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நல்லபடியா நடக்கும். சரிங்களா? முயற்சி பண்ணுங்க, வெளிநாடு கண்டிப்பா போக முடியும். ஏன்னா 8ல சனி, அதுவும் மீன ராசியில இருக்கார். சரிங்களா? கண்டிப்பாக கடல் கடந்து தூர தேசங்கள் போய் வசிக்கின்ற தன்மையை கொடுப்பார். அதே போல மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட எண்ணங்கள் வலுவா இருக்கும், புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. ஒரு சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்தாலும் கூட நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல ஒரு கல்லூரியில வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியும்னே சொல்லலாம். சரிங்களா? மொத்தத்துல சிம்மம் பூரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த 4 கிரகங்கள் உங்களுக்கு வலுவான தன்மையில தான் இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா குரு ராகு நிலை ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா கொடுப்பாங்க. ஆனா சனி கேது மட்டுமே அந்த அளவுக்கு சிறப்பான நிலையில இல்லை. ஸோ இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.